அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய PG-TRB எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே ஆன்லைன் கிளாஸஸ், அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ரெகுலராக வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து PG-TRB Geography வந்து பார்க்க போகிறோம். தமிழ் மீடியம் வந்து எப்படி கான்டாக்ட் பண்ண போகிறோம், மெட்டீரியல் வந்து எப்படி ப்ரொவைட் பண்ண போகிறோம், டெஸ்ட் பேஜ் வந்து எப்படி கான்டாக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம், என்னென்னலாம் வந்து கவர் ஆகுது, அதே மாதிரி தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து எப்படி கவர் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முழு வீடியோ தொகுப்பாக தான் இந்த வீடியோ தொகுப்பு வந்திருக்க போகுது. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் PGTRB geography Tamil medium preparation பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ முழு பயனுள்ளதாக வந்து இருக்கும். அதே மாதிரி PGTRB ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் வந்து தமிழ்நாட்டில் நம்ம English மீடியத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து எல்லா அகாடமிலையுமே வந்து நோட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். தமிழ் மீடியம் அப்படின்னா ரொம்ப ரேராக தான் இருக்கும். அதே மாதிரி நம்ம அகாடமியில் வந்து English மீடியத்துக்கு வந்து ரொம்ப ரேரு, தமிழ் மீடியத்துக்கு வந்து notes and video classes, audio classes, test material எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? 10 யூனிட்டுக்கான மெட்டீரியல் இன்க்ளூடிங் வந்து சைக்காலஜி டெஸ்ட்டு, அதுக்கான மெட்டீரியல், அதே மாதிரி Tamil eligible test, current affair GK, இது எல்லாமே கவர் ஆயிரும். இது எல்லாமே வந்து நீங்கள் அப் டு எக்ஸாம் வரைக்குமே வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறது முன்னக்கூட்டி PGTRB geography Tamil medium syllabus வந்து 10 யூனிட் வந்து என்ன சொல்லுது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஓரலாக பார்த்துடலாம். யூனிட் 1ல் வந்து பார்க்கும்போது கோள்கள் மற்றும் புவி அமைப்பு பேராளிகள் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த கோள்கள் மற்றும் புவி அமைப்புகள் வந்து நம்ம எல்லாமே வந்து ஸ்பேஸ் பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். அது நம்ம 6 to 12 வரைக்குள்ள ஜியாகிரபி லெசன்ஸ் எல்லாமே வந்து நல்லா படிச்சுக்கலாம். படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்ம டிகிரி லெவல் அப்படின்னு பார்க்கும்போது வந்து இன்னும் அதிகமாக வந்து யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் புக்கையுமே வந்து நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். யூனிட் 1லேருந்து மட்டுமே வந்து கிட்டத்தட்ட 10லேருந்து 18 கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதை நம்ம நல்லா ப்ரிப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி யூனிட் 2ல் வந்து காலநிலை, பருவ காற்றுகள், வளிமண்டலம், அதே மாதிரி மழைப்பொழிவு, இயற்கை சீற்றங்கள். இப்போ நம்ம இந்தியா, நம்ம தமிழ்நாடு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஏகப்பட்ட இயற்கை சீற்றங்கள் இருக்குது, ஏகப்பட்ட காலநிலை மாற்றங்கள் இருக்குது. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். இதையுமே வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் இருந்து நல்லா கவர் பண்ணோம் அப்படின்னா இது எல்லாமே பேசிக்கானது தான். பேசிக்கானதே தெரியாமல் தான் நிறைய பேர் இருந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இதை எல்லாத்தையுமே நம்ம நல்லா கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ காலநிலை அப்படின்னா ஒவ்வொரு இது மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு காலநிலை இருக்குது. இப்போ மே ஜூன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வெயில் அடிக்கும். இது ஒரு பருவநிலை, கோடை பருவநிலை. அதே மாதிரி வந்து மழைப்பொழிவு. இப்போ மழைப்பொழிவு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ ரெய்னி சீசன் வந்து ஒரு சில டைமில் வந்துருக்கும். அதே இது வந்து இயற்கை சீற்றங்களுமே வந்து இப்போ அதிகமாக மழை பெஞ்சிச்சு அப்படின்னா வெள்ளம் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ அதையுமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து பேசிக் தான். பேசிக்காக வந்து நம்ம சயின்டிஃபிக்காக ஜியாகிரபி லெவலில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதை நம்ம நல்லா ப்ரிப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுல இருந்துமே வந்து கிட்டத்தட்ட 10ல இருந்து 12 கொஸ்டின் வரைக்குமே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூனிட் 3ல வந்து பார்க்கும்போது மக்கள் தொகை, மனித வளம், வாழ்விடங்களின் அமைப்புகள். இப்போ மக்கள் தொகை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்தியா, நம்ம தமிழ்நாடு, அதே மாதிரி பெரிய பெரிய சிட்டி சென்னை, பெங்களூர், டெல்லி, மும்பை, கொல்கத்தா எக்ஸட்ரா இந்த மாதிரி இடத்துல வந்து ஒரு சதுர அடிக்கு சதுர மீட்டருக்கு வந்து எவ்வளவு மக்கள் தொகை அடர்த்தி வந்திருக்கு, அதில் மக்கள் வந்து எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, அதே மாதிரி மக்களோட வாழ்விடங்கள் அமைப்பு வந்து எப்படி இருக்கு, அவங்க எப்படிலாம் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, என்னென்ன ஸ்ட்ரக்கில் வந்து பேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மனிதர்களுடைய அமைப்பு, வாழ்விடங்கள் அமைப்பு முறைகள், அதே மாதிரி மனித வளம் வந்து எப்படி பெருகிட்டு இருக்கு, மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸ், இது எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே யூனிட் 3ல வந்து இருக்கு. இதுல இருந்து கிட்டத்தட்ட 5ல இருந்து 8 கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அப் டு எக்ஸாம் வரைக்குமே நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூனிட் 3ல வந்து பார்த்தோம் அப்படின்னா சுற்றுச்சூழல், நில மாசு, நீர் மாசு, காற்று மாசு, ஒலி மாசு, மாசு கட்டுப்பாடு வழிமுறைகள். இப்போ எல்லாத்துலேயுமே வந்து மாசு கட்டுப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. அது நீராக இருக்கட்டும், காற்றாக இருக்கட்டும், ஒலியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து மாசு வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த மாசுனால மனிதர்களுக்கு வந்து என்னென்ன ஆபத்துகள் வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து சுற்றுச்சூழல் அப்படின்னாலே என்வாயர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன அஃபெக்ட்ஸ் எல்லாம் வந்து இருந்துக்கிட்டு இருக்கு, அதை எப்படி மக்கள் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதனால வந்து மக்களுக்கு என்ன ஆபத்துகள் தீமைகள் வந்து இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இதுல இருந்துமே 5ல இருந்து ஒரு 8 கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதே மாதிரி யூனிட்டு 5ல வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்திய அமைவிடமும் இயற்கை அமைப்பும், அதே மாதிரி மலைத்தொடர்கள், பீடபூமிகள், கணவாய்கள், கடற்கரை சமவெளிகள், வணிகம், போக்குவரத்து, ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இந்திய அமைவிடமும் இயற்கை அமைப்பும், நம்ம இந்தியா வந்து எந்த கண்டத்தில் வந்து அமைஞ்சிருக்கு, அதனுடைய இயற்கை அமைப்புகள் வந்து எப்படி இருக்கு, மலைத்தொடர்கள் எது பெரியது எது சிறியது, எது பாரம்பரியமிக்கது, அதனுடைய அழகு தன்மைகள் நன்மைகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பீடபூமிகள், கணவாய்கள், இப்போ நம்ம கேரளா, தமிழ்நாடு, அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆந்திரா, தமிழ்நாடு, தமிழ்நாடு, கர்நாடகா, இந்த மாதிரி கணவாய்கள் வந்து எங்கெல்லாம் வந்து அமைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட்டு கடற்கரை சமவெளிகள். நம்ம இந்தியாவில் வந்து கடற்கரைகள் வந்து எங்கெல்லாம் இருக்குது? இப்போ சென்னை மெரினா, அதே மாதிரி திருவனந்தபுரம் கோவளம் பீச், அதே மாதிரி கொல்கத்தா பீச், இந்த மாதிரி வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். விசாகப்பட்டினம் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கடற்கரை சமவெளி தான். அங்கே கார்பரும் துறைமுகமும் இருக்குது, அதே மாதிரி கடற்கரையும் இருக்குது. அப்போ அதையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதனுடைய லென்த்து, அது வந்து எதுக்கு ஸ்பெஷலிஸ்டாக வந்து இருக்குது. இப்போ சென்னை மெரினா கடற்கரை வந்து சுற்றுலாத்தலம், அதே மாதிரி வந்து விசாகப்பட்டினம் கடற்கரை வந்து அதுவும் சுற்றுலாத்தலம் தான். அதே மாதிரி திருவனந்தபுரம் கோவளம் பீச் வந்து அதுவும் வந்து ஒரு சுற்றுலாத்தலம் தான். அதனுடைய மொத்த நீளம் அப்படிங்க மாதிரி பார்த்துக்கிறணும். அதே மாதிரி அது என்னென்ன பர்பஸ்க்காக வந்து யூஸ் பண்ணுறாங்க. இப்போ சென்னையை பொறுத்த மட்டும் வந்து சென்னையில் வந்து பீச்சும் இருக்குது, கார்பரும் இருக்குது. விசாகப்பட்டினத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பீச்சும் இருக்குது, கார்பரும் இருக்குது. அப்படிங்கிற மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி அதுதான் வந்து இங்கே நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு சென்னை மெரினாவை பற்றி படிக்கும் அப்படின்னா சென்னையில் வந்து பீச் இருக்குது. அப்போ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வணிகம் வந்து எப்படி நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அதே இது கார்பர் இருக்குது, சென்னையிலேயே வந்து கார்பர் இருக்குது. அப்போ அந்த கார்பரில் வந்து ஏற்றுமதி இறக்குமதி என்னென்ன பொருட்களை வந்து அதிகமாக வந்து ஏற்றுமதி பண்ணுதாங்க, எக்ஸட்ரா, இந்த மாதிரி வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இதுல இருந்துமே வந்து கிட்டத்தட்ட 8ல இருந்து 10 கொஸ்டின் வரைக்குமே நம்ம நல்லா எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா தொலை நுண்ணுணர்வு, செயற்கைக்கோள்கள், உலக அமைவிடங்கள், அதே மாதிரி புவி தகவல் தொகுதி, வான்வெளி புகைப்படங்கள், கணினி மென் கட்டளை தொகுப்புகள், அதே மாதிரி ஆய்வுக்களம், இந்த மாதிரி டாபிக் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து ஸ்பேஸில் உள்ளது. அதே மாதிரி நம்ம பூமியில இருந்து ஸ்பேஸுக்கு வந்து என்னென்ன செயற்கைக்கோள்கள் வந்து அனுப்பியிருக்காங்க, அது என்ன பர்பஸ்க்காக வந்து அனுப்புனாங்க, அதனுடைய பணிகள் வந்து எப்படி இருக்கு, அதனுடைய கட்டமைப்பு வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி படிக்கிற மாதிரி இருக்கும். இதுல இருந்து கிட்டத்தட்ட 5ல இருந்து ஒரு 2 கொஸ்டின்ல இருந்து ஒரு 5 கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ரொம்ப முக்கியமானது செயற்கைக்கோள்கள், அதே மாதிரி விண்வெளி, அந்த விண்வெளியில வந்து என்னென்ன செயற்கைக்கோள்கள் வந்து பணியாற்றி கொண்டிருக்கிறது, அதனுடைய பர்பஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து படிக்கிற மாதிரி இருக்கும்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா யூனிட் 7ல் வந்து இந்திய மாநிலங்களின் வகைப்பாடுகள், இந்திய யூனியன் பிரதேசங்கள், இந்தியாவின் புள்ளி விவரங்கள். டோட்டலாக வந்து நம்ம இந்தியாவை பற்றி ஃபுல் டேட்டா வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்திய மாநிலங்கள் வகைப்பாடுகள் அப்படின்னா எத்தனை ஸ்டேட் இருக்கோ அத்தனை ஸ்டேட்டை பற்றின முழு விவரங்கள், அதனுடைய பரப்பளவு, அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லேயுமே வந்து சுற்றுலா தலங்கள் வந்து எவ்வளவு இருக்குது, என்னென்ன இருக்குது, இப்போ ஒரு கோவில் இருக்குது அப்படின்னா அந்த கோவில் வந்து எந்த ஸ்டேட்டில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. அப்போ அதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூனியன் பிரதேசங்கள், இப்போ லடாக்கா இருக்கட்டும், பாண்டிச்சேரியா இருக்கட்டும், டெல்லியா இருக்கட்டும், இங்கே வந்து என்னென்ன ஸ்பெசிலிட்டி வந்து இருக்குது, இதை வந்து எப்படி அப்ரோச் பண்ணுறாங்க, இங்கே வந்து என்னென்ன ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்தியாவின் புள்ளி விவரங்கள், இந்தியாவில் வந்து மக்கள் தொகை பரப்பு வந்து எப்படி இருக்குது, மக்கள் தொகை அடர்த்தி வந்து என்ன, இப்போ மும்பையை பொறுத்த மட்டும் மும்பை, சென்னை, பெங்களூர் இந்த மாதிரி இடத்துல வந்து மக்கள் தொகை ஒரு சதுர மீட்டருக்கு வந்து எவ்வளவு அடர்த்தி வந்து இருக்கு, மக்கள் எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, உணவு முறைகள் வந்து என்னென்ன இருக்கு, மக்களோட தொழில் முறைகள் வந்து என்னென்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து இதில் பார்க்குற மாதிரி இருக்கும். இதுல இருந்து 8ல இருந்து ஒரு 12 கொஸ்டின் வரைக்குமே நம்ம நல்லா எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா எல்லாமே வந்து நம்ம இந்தியாவை பற்றி தான் வந்து கேட்க போகிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 8 மிக மிக முக்கியமானது. தொழிலகங்கள், வாகன தொழிலகங்கள், இரும்பு மற்றும் எஃகு தொழிற்சாலைகள், நெசவு தொழிலகங்கள், சர்க்கரை ஆலைகள், மின்னணு தொழிலகங்கள், சிமெண்ட் ஃபேக்டரி, அதே மாதிரி சணல் உற்பத்தி, ரசாயன தொழிற்சாலைகள், வேளாண் தொழில், கால்நடை வளர்ப்பு, தகவல் பரிமாற்றம் எல்லாமே வந்து நம்ம இந்தியா, நம்ம தமிழ்நாட்டில் வந்து என்னென்ன ஃபேக்ட்ரி இருக்குது, அது எப்போ கொண்டு வந்தாங்க, என்ன பர்பஸ்க்காக கொண்டு வந்தாங்க, எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க, யார் கொண்டு வந்தாங்க, அதனுடைய தன்மைகள் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து நல்லா மைனூட்டாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையில் வந்து டைட்டில் பார்க் இருக்குது, மின்னணு இது இருக்குது, டைட்டில் பார்க் இருக்குது அப்படின்னா அது எப்போ கொண்டு வந்தாங்க, எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி சென்னை ஐஐடி வந்து இருக்குது அப்படின்னா அது எப்போ கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பெங்களூர் இருக்குது அப்படின்னா பெங்களூரில் வந்து ISRO அந்த ரிசர்ச் சென்டர் வந்து எப்போ கொண்டு வந்தாங்க, அது எந்த ஸ்பேஸில் எந்த பிளேஸில் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ திருச்சி இருக்குது அப்படின்னா திருச்சியில் வந்து பெல் அந்த கம்பெனி வந்து எப்போ கொண்டு வந்தாங்க, என்ன பர்பஸ்க்காக கொண்டு வந்தாங்க, எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா டேட்டா பேஸுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ மேற்கு வங்காளம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சணல் உற்பத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பிளேஸில் இருக்கும். அப்போது அந்த பிளேஸுக்கு வந்து என்ன ரீசன்ஸ், அங்கே வந்து எது அதிகமாக வந்து ப்ரொடக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா டேட்டாவுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இதுல இருந்துமே வந்து கிட்டத்தட்ட 8ல இருந்து 10 கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதை நம்ம நல்லா மைனூட்டாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி யூனிட்டு 9ல் வந்து பார்த்தோம் அப்படின்னா நில வரைபடங்கள், இந்தியாவும் அதன் எல்லைகளும், இந்தியா அரசியல் பிரிவுகள், மலைத்தொடர்களும், அதே மாதிரி இந்தியா ஆறுகள், வடகிழக்கு பருவக்காற்று, தென்மேற்கு பருவக்காற்று, மலை பிரதேசங்கள், மண் வகைகள், இயற்கை தாவரம், நெல், கோதுமை, பருத்தி, சணல், தேயிலை மற்றும் காபி விளையும் பகுதிகள், இரும்பு எஃகு தொழிலகம், மென்பொருள் தொழில்நுட்ப பூங்கா, வணிகம், போக்குவரத்து மற்றும் தகவல் தொடர்பு வரைபடங்கள் எல்லாமே வந்து நம்ம இந்தியாவை பற்றியும் தமிழ்நாடை பற்றியும் ஃபுல்லாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதில் 8ல இருந்து ஒரு 12 கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து கன்ஃபார்மாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா எல்லாமே வந்து நம்ம இந்தியாவை பற்றியும் நம்ம தமிழ்நாடு பற்றியும் தான் கேட்க போகிறாங்க. ஓகேவா? அப்போ அதை வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மலைத்தொடர்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவில் எது மிகப்பெரிய மலைத்தொடர், மேற்கு, கிழக்கு, வடக்கு இந்த மாதிரி. தமிழ்நாட்டில் எது மிக பழமையான மலைத்தொடர், மடிப்பு மலைத்தொடர் அப்படிங்கிற மாதிரி வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இயற்கை தாவரம். நம்ம இந்தியாவை பொறுத்த மட்டும் வந்து நிறையா நேச்சுரல் பிளேசஸ் வந்து அவைலபிளாக இருக்குது, நிறைய நேச்சுரல் பிளான்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்போ அதனுடைய பர்பஸ் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மூலிகை தாவரங்கள், மூலிகை பெயர்கள் அதையுமே வந்து நம்ம இங்கே படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ நெல், கோதுமை, பருத்தி, சணல் அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா நெல் உற்பத்தியில் வந்து எது முதன்மையான மாநிலம், கோதுமை உற்பத்தியில் வந்து எது முதன்மையான மாநிலம் அப்படிங்கிற மாதிரி அந்தந்த ஸ்பெசிஃபிக்கான ஸ்டேட்டை வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து இங்கே மிக மிக முக்கியமானது. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு புவியியல், இயற்கை வளங்கள், எரிசக்தி வளங்கள், நீர்மின் சக்தி, அணுமின் சக்தி, அனல் மின் சக்தி, சூரிய சக்தி, காற்றாலை சக்தி எல்லாமே வந்து ரொம்ப சிம்பிளாக கொடுத்துட்டாங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து அனல் மின் நிலையம் வந்து எங்கே இருக்குது, அணுமின் நிலையம் வந்து எங்கே இருக்குது, காற்றாலை அந்த விண்டுமில் அது வந்து எங்கே வந்து அதிகமாக இருக்குது, அதனுடைய மின் உற்பத்தி வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அணுமின், அனல் மின், நிலக்கரி சுரங்கம் இதெல்லாம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம தமிழ்நாட்டில் வந்து எங்கே எங்கே இப்போ அனல் மின் நிலையம், அணுமின் நிலையம் எப்போ கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து வருஷம் என்ன பர்பஸ்க்காக கொண்டு வந்தாங்க, அங்கே நடைபெறக்கூடிய அந்த ப்ரொடக்டிவிட்டியை வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதை நம்ம பார்த்துக்கலாம். இதுல இருந்துமே வந்து 5லேருந்து ஒரு 10 கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எல்லாமே வந்து மிக மிக முக்கியமானது. ஓகேவா? இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு புவியியல் அடிப்படைகள் எல்லாமே வந்து புவியியல் அடிப்படைகள், அதே மாதிரி சூரிய குடும்பம், புவி குடும்பம், நீர்க்கோளம்னா என்ன, வளிமண்டலம்னா என்ன, உயிர்கோளம்னா என்ன, இயற்கை பேரிடர், அதே மாதிரி பேரிடர் அபாய குறைப்பு விழிப்புணர்வு அதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். மனித குடியிருப்புகள் பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். வளங்கள், அதே மாதிரி தொழில்கள். இப்போ வளங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இயற்கை வளங்கள் அது வந்து எங்கெங்கே இருக்கோ அதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். தொழில்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ நெல் உற்பத்தி, கோதுமை உற்பத்தி, சணல் உற்பத்தி, காப்பி உற்பத்தி, இது வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கலாச்சாரம் மற்றும் அரசியல் புவியியல் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். புவி தகவியல் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மனிதனால் ஏற்படக்கூடிய பேரிடர், அதே மாதிரி பேரிடர் அபாய குறைப்பு விழிப்புணர்வு. ஓகேவா? அதுவும் வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். நேச்சுரலாக வரக்கூடிய ஒரு டிசார்டர் வந்து அது வேற, அதே மாதிரி ஹியூமனால வந்து ஏற்படக்கூடிய டிசார்டர் வந்து அதுவும் வேற. அப்போ அதை வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்திய அமைவிடம், இந்திய வடிகால் அமைப்பு, இந்திய காலநிலை மற்றும் காடுகள், இந்தியாவில் வந்து வேளாண்மை வந்து எப்படி இருக்கு, இந்தியாவில் வந்து வளங்கள் மற்றும் தொழிலகங்கள் வந்து எப்படி இருக்கு, மக்கள் தொகை வந்து எப்படி இருக்கு, போக்குவரத்து வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து இயற்கை பிரிவுகள் வந்து எப்படி இருக்கு, காலநிலை வந்து எப்படி இருக்கு, வேளாண்மை வந்து எப்படி இருக்கு, அதே மாதிரி தமிழ்நாடு மானுட புவியியல் வந்து எப்படி இருக்கோ அதையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் 10 யூனிட் இருக்கு. ஒவ்வொரு யூனிட்ல இருந்துமே வந்து ஒரு 10 10 வினாக்கள் வீதம் 100 வினாக்கள் ஆச்சு. ஃபர்ஸ்ட் யூனிட்டு, அதே மாதிரி 7வது 8வது யூனிட்டு, இந்த யூனிட்ல இருந்து நம்ம 10ல இருந்து ஒரு 18 கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். டோட்டலாக வந்து 110 கொஸ்டின் ஆச்சு. அப்போ அதுக்கு நம்ம எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணுமோ அதனுடைய ஸ்ட்ராட்டஜி எல்லாமே வந்து நம்ம அப்பப்போ நம்முடைய யூடியூப்ல வந்து போடுவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் குரூப்பில் வந்து ஆல்ரெடி இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இனி வரக்கூடிய காலங்களில் ஸ்கூல் புக்கில் இருந்தே டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். மெட்ரியல் டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மெட்ரியல் வந்து சிலபஸ் வைஸ், யூனிட் வைஸ், அந்தந்த டாபிக் வைஸ் வந்து டிகிரி லெவல் வரைக்குமே வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்டில் நம்ம மெட்டீரியலாக சாஃப்ட் காப்பியாக கொடுப்போம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாமே வந்து ஆன்லைன் மோடு தான். 24/7 உங்களோட ஃப்ரீ டைமில் நீங்கள் எப்போனாலும் வந்து அசஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டெலிகிராமில் தனியாக அதுக்கு குரூப் உண்டு. அந்த குரூப்பில் உங்களுக்கு அந்தந்த டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். அதையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ PG-TRB Geography இருக்குது அப்படின்னா ஜியாகிரபிக்குன்னு சொல்லி தனியாக சேனல் உண்டு. அந்த சேனலில் syllabus, previous questions, 6th 7th 8th 9th 10th +1 +2 school book test, UG PG, அதே மாதிரி டிகிரி லெவல், ரெஃபரன்ஸ் புக்ஸு, இந்த மாதிரி டேட்டா பேஸ் எல்லாமே அப்டேட் பண்ணுவோம். அதை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? இதுதான் வந்து நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய மெத்தடு. அதே மாதிரி இந்த டெஸ்ட் பேஜில் மேஜரும் வந்து கவர் ஆயிரும். அதே மாதிரி டெஸ்ட் பேஜும் கவர் ஆயிரும். Including Tamil eligible test, psychology test இதுவும் வந்து கவர் ஆயிரும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? Tamil eligible test 6th to 12th வரைக்கும் ஸ்கூல் புக்ஸு, அதே மாதிரி டிகிரி லெவலுமே கான்டாக்ட் பண்ணுவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமாண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த விளக்கம் வந்து பதிவேற்றம் செய்யப்படும். அதே மாதிரி இப்போ அட்மிஷன் வந்து போய்கிட்டு இருக்கு PG-TRB Geography Tamil மீடியத்துக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து WhatsApp number, contact number, Telegram link எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். சரியா? இந்த வீடியோ ஆல்ரெடி நம்ம குரூப்பில் இருக்கக்கூடிய எல்லா டீச்சர்ஸ்க்குமே வந்து பொருந்தும். நீங்களுமே வந்து இதை வந்து வாட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கான தனியான டெலிகிராம் குரூப் வந்து நம்ம ஓப்பன் பண்ணுவோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ தொகுப்பை PG-TRB Geography Tamil medium யாரெல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்களோ, ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பயன்பெறட்டும். அதே மாதிரி MSc geography second year student, BEd முடிச்சுட்டு எம்எஸ்சி செகண்டரி ஸ்டூடெண்ட்டு, அதே மாதிரி பிஎட் செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்டு அவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.